நம்மளுடைய இந்த அரசியல் பயணத்துல மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கோம்.
ஆட்டம்னா என்னன்னு பாப்பேன் நீ. அவன் மேல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குது.
நான் ஏன் இதை இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா?
ஆஹா, வந்துட்டாய்யா, கிளம்பி வந்து.
அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போகிற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
ஓட்டனா அல்ல தெரிச்சிடும்.
அதனால அப்படியெல்லாம் நடக்காது. அதுவும் முக்கியமாக நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
தெரியுதா தெரியுதா? நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்த, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்? கன் மாதிரி.
ஆனா அழுத்தம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அது நான் இல்லைன்னு சொல்ல வரல. நமக்கு இல்ல, மக்களுக்கு.
வெறித்தனமா இருக்கும்.
தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி இருக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அவங்களோட அந்த வேஷம் கலைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கலர் கலரா கவர்ச்சிகரமான இந்த அறிவிப்புகள்லாம் வெளியிடுறாங்க. நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சிக்கிட்டீங்கல்ல, ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க. ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி உரக்கு ஒட்டுறா.
நமக்காக உண்மையா உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்துல இருக்கிற நேரம் இது.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்த அவங்க இப்ப நம்மள நம்புறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா இந்த விஜய் இப்பதான் வந்திருக்காரு, இவர் கூட எல்லாம் யார் வரப்போறா, அவங்க வரமாட்டாங்க இவங்க வரமாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்களே. அது நமக்கு புதுசா என்ன? முப்பது வருஷமா நம்மள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஊரே உனக்காக வேண்டுறோம் சாமி, ஜெயிச்சிடுறா, உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிடுறா.
மக்கள் கரெக்டா நம்மள எஸ்டிமேட் பண்ணி நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்திருக்காங்கல்ல. எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்காங்கல்ல.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அப்படி நம்மள நம்புறவங்களுக்காக நம்ம உழைக்கிறது அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்ப அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறி.
உங்க முகம் அந்த மாதிரிங்க. உங்களை நடிகனாக்க வேண்டியது என்.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
கேட்டே இல்ல, இப்படிதான் டெய்லி உன்னை நினைச்சு பாட்டா பாடி மெழுகா உருகிட்டு இருக்கா.
நிஜமாவா?
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
என் மேல சந்தேகப்படுறியா தேவா? உன்கிட்ட முன்னாடி ஒரு தடவை சொல்லிருக்கேன், உனக்காக உயிர் கொடுப்பேன். எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை.
அடிக்கல, உதைக்கல, உசுர மாத்திரம் உருவி எடுத்துச்சு.
ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது, படியவும் விட மாட்டான்.
என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறேன்.
நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா?
இதன முதல்வன் படமா? ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க.
அப்ப முதல்ல இந்த பக்கம் இருந்து
எப்படி வேணாம், இப்படி வச்சு நீ அப்படியே போ.
அப்ப வணக்கம்.
இனி வணக்கம் கேட்டா வணக்கம் மத்த கொண்டேரி. என்ன டெக்னிக்கலா அடிக்கிறாங்க.
இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான் அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
பின்ன என்ன, ஒரே நேரத்துல எல்லாத்தையும் எப்படி கரெக்ட் பண்ண முடியும்? ஒன்னு தான் கரெக்ட் பண்ண முடியும்.
அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
இப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அப்போ சாவு என் கையில தான்டா.
என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் அடங்கி போறதுக்கோ, இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ, இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம அரசியலுக்கு வரல.
என்ன அப்படி கோச்சுக்கிற நீ?
சவுண்டா விடுற. ஏய் சகலைக்கு
மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கோம்.
நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாதுன்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் இருக்கணும்.
அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. You are appointed. Thank you.
எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல.
தோத்து போயிருவான்னு நினைச்சோம். ஆனா அதிரடியா வந்து அவனோட அஸ்திவாரத்தையே அசைச்சிட்டீங்க. இனி அவன் தப்பிக்க
ஒன்னா ஒத்துமையா சேர்ந்தே இருந்தோம்னு ஒரு ரூபாயை நம்மளை அசைச்சிக்க முடியாது.